எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மாம்பழ கேசரி செய்ய போகிறோம். மாம்பழ சீசன் இருக்கிறப்ப விதவிதமாக நம்ம ரெசிபிஸ் பண்ணலாம். வருஷம் முழுக்க சாப்பிட்றதுக்கு மாம்பழ பப்பட், மாம்பழ சர்பத் செஞ்சு காமிச்சிருக்கேன், மாம்பழ ஐஸ்கிரீம் செஞ்சு காமிச்சிருக்கேன், மாம்பழத்தில் பர்ஃபி பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது இப்போ மாம்பழத்தில் கேசரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். பத்து நிமிஷத்தில் ஒரு மாம்பழத்தை வச்சுட்டு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ரவா கேசரி மாம்பழம் சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே வெண்ணெய் போல் கரையும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மாம்பழ கேசரி செய்யறதுக்கு என்னென்ன Ingredients வேணும்னு பார்ப்போம். ஒரு கப்பு பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மீடியம் சைஸ் ரவை, அந்த ரவை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த கப்பில் தான் நம்ம எல்லாமே அளக்கணும். ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சுகர், ஒரு கப்பு மாம்பழ பல்ப்பு. நல்லா கலராக இருக்கிற மாம்பழமாக எடுத்துட்டிங்கன்னா கேசரி வந்து நல்லா கலராக இருக்கும். நான் இப்போ எடுத்துருக்கிறது செந்தூரம் அப்படிங்கிற வகையை சேர்ந்த ஒரு மாம்பழம். நல்லா தோலெல்லாம் எடுத்து பல்ப் எடுத்து மிக்சியில் அரைச்சி ஒரு கப்பாக அளந்து வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு தேவையான நெய் பார்த்திங்கன்னா எப்போதுமே கேசரி செய்கிறப்ப முழுக்க நெய்யில் செய்யாமல் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நெய் அப்படின்னு சொல்லி சம அளவாக ஈக்குவலாக கலந்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு ரவை எடுத்ததுக்கு இப்போ பாருங்கள், இப்போ தான் புதுசாக காய்ச்சின நெய், அதையும் ஒரு கப்பு எடுத்து மொத்தம் முக்கால் கப்பு மிக்ஸ் பண்ணி அளந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்கிறப்ப சூடு ஆறுனாலும் கெட்டிப்படாது. நெய் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சூடு ஆறுனப்புறம் கெட்டிப்பட்டு போய்டும். நெய் இறுகும் இல்லையா, ஆனால் ஆயில் இறுகாது. அப்போ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு பத்து முந்திரி. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அளந்து வச்சுருக்கிற ஆயில் நெய் ரெண்டு மிக்ஸ் பண்ணதில் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஆயிலை ஒரு வாணலியில் சேர்த்துண்டு முதல்ல முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டா அந்த வேலை மிச்சமாகும். இதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு வாணலியும் ரெடி பண்ண வேண்டாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு ரவையை நல்லா அந்த ஆயில் நெய்யில் நிறம் மாறணும்னு கிடையாது, ஆனால் நல்லா வறுபட்டிருக்கணும். இப்போ இந்த ஒயிட்டாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறணும். இப்போ அதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி. உப்புமா செஞ்சாலும் சரி, நீங்கள் கேசரி செஞ்சாலும் சரி, மூணு கப்பு நீங்கள் சேர்த்தாதான் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வேகணும் ரவை. இப்போ ஓரளவு நல்லா கலர் வந்துன்னு பக்கத்தில் தண்ணி கொதிச்சிருக்கு, நல்லா பபிள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு ரவையை வறுத்தேன். கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். எப்போதுமே இதெல்லாம் வந்து ஒரு சேஃப்டிக்கு சொல்கிறேன் நான். கையில் தெறிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு கொதிக்கிற தண்ணியை விடுறப்ப. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா கட்டியும் தட்டாது, அதே சமயத்தில் நம்ம கையிலையும் காயம் படாது. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டே வரேன் பாருங்கள். இப்போ இருக்கிற தண்ணி எல்லாம் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா இதை வேக விடணும். சிம் ஃப்ளேமில் வச்சு தான் இப்போ நானும் செஞ்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு ஒரே ஒரு நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சா நல்லா உங்களுக்கு ரவை உருவே தெரியாமல் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியும் ஆகிடுத்து. மூணு கப்பு போட்டோம் பார்த்தீங்களா.
எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ரெண்டு கப்பு ரெண்டரை கப்புலாம் போட்டால் கெட்டியாயிடும் உங்களுக்கு கேசரி. இப்போ முதல்ல நம்ம மாங்காய் பல்ப்பு, மாம்பழ பல்ப்பு முதல்ல சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். கலர் பாருங்கள், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்க வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் கேசரி. இந்த டைமில் நீங்கள் மாம்பழ சீசன் இருக்கிறப்ப செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாம்பழத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, இதை நீங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வச்சுருக்க முடியாது. ஏன்னா அந்த புளிப்பு தன்மை வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு நாள் வச்சுக்கலாம். மற்ற கேசரியாக இருந்தால் வெளியவே வைக்கலாம், வீணாக போகாது. இப்போ பாருங்கள், நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு அந்த மாம்பழ பல்ப்பு ரவை கூட. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்க்குறோம். சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா இலகும். சர்க்கரை வந்து கரையும் இல்லையா? கரைஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கெட்டிப்படுற வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஆறுனப்புறம் அப்படியே ரொம்ப கட்டியாக களி மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கேசரி உப்புமாவும் சரி கேசரியும் அந்த இலகலாக இருக்கிறப்பயே நம்ம அடுப்பை விட்டு எடுத்துடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான் கிளறிண்டே இருக்கேன் பாருங்கள். இப்போ எடுத்து வச்ச நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த கலவையை கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா ஓரளவு திக்காயிண்டே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு இமீடியட்டாக பாத்திரத்தை விட்டு மாற்றிடணும். பாத்திரத்தை விட்டு மாற்றினா தான் இந்த சூடு இதோட போகும். நம்ம வானிலையிலே வச்சா திரும்பவும் என்னாகும், ரொம்ப கெட்டியாக போயிடும். இந்த ரவா கேசரியை பொறுத்த வரைக்கும் நார்மல் ரவா கேசரி அப்படின்னு சொன்னால் இறுகாமல் இருக்க இந்த டிப்ஸு சொல்கிறேன். மாம்பழம் சேர்த்து ரவா கேசரி பண்ணுறப்ப உங்களுக்கு எப்போதுமே இறுகாது. ஏன்னு சொன்னால் அந்த மாம்பழத்தில் இருக்கிற அந்த குழகுழப்புனால என்ன ஆகும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த ரவா கேசரி. நார்மலாக பண்ணுற கேசரிக்கும் நீங்கள் இலகலாக இருக்கப்பே வானலை விட்டு எடுத்து உடனே பாத்திரம் மாற்றிடுங்க. இப்போ நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்தப்புறமே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த ரவா கேசரி அப்படிங்கிறத காமிக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கிறப்ப எடுத்து காமிச்சா அது எப்போதுமே அப்படி கரண்டியில் ஒட்டாமல் தான் வரும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு இப்போ நான் கரண்டியில் எடுத்து காமிக்க போகிறேன். ரூம் டெம்பரேச்சர் வந்திருக்கு. கொஞ்சம் கார்னிஷ்க்கு நான் ரோஜா இதழ்களையும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கரண்டியில் நான் நெய்யோ எண்ணெயோ தடவாமல் நம்ம மேலே விட்ட அந்த கேசரி மேலே விட்ட ஆயில் நெய் தான். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள், வெண்ணெய் போல் இருக்கும். அவசியம் மாம்பழ சீசன் இருக்கிறப்ப இந்த கேசரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.